ஹாய் ஹலோ வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனல் செலிபிரிட்டி டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த திரை ஜோடிகளாக வலம் வந்தவங்க தான் தினேஷ் அண்ட் ரக்ஷிதா ஜோடி. ஆனால் தற்போது ரெண்டு பேரும் தனித்தனியாக பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வராங்க. பிக் பாஸ் ஏழாவது சீசன்ல கலந்து கொண்ட தினேஷ் தன்னோட மனைவியோட சேர விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. என்னோட மனைவிக்கு பிக் பாஸ் டைட்டில் ரொம்பவே பிடிக்கும், அதனால அவங்களுக்கு நான் இந்த டைட்டிலை வாங்கி பரிசளிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா ரக்ஷிதா தன்னோட முடிவுல உறுதியா தான் இருந்ததா தெரிஞ்சிச்சு. இந்த நிலையில ரக்ஷிதா ரெண்டாவது திருமணம் செய்ய போறதா தகவல் சோசியல் மீடியால வெளியாகிட்டு இருக்கு. கன்னட திரைப்படத்தின் நாயகியா அறிமுகமான ரக்ஷிதா கன்னட இயக்குனர் ஒருத்தரை தான் கரம் பிடிக்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இணையதளத்துல தகவல்கள் வெளியாகிட்டு வருது. ஆனா இது தொடர்பான அதிகாரப்பூர்வ தகவல் இன்னும் வெளிவரவே இல்லை. சோ ரக்ஷிதா மகாலட்சுமியும் தினேஷும் சேருவாங்களா இல்ல அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுதான் இருப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே மாதிரி ரக்ஷிதா ரெண்டாவது திருமணம் செய்ய போறாங்க அப்படிங்கிறதுக்கு இன்னும் அபிஷியலா எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் வரவும் இல்லை. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ரக்ஷிதா தினேஷ் சேருவாங்களா இல்ல ரக்ஷிதா செகண்ட் மேரேஜ் பண்ணிப்பாங்களா இல்ல வழக்கம் போல அவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாவே இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம சொல்லுங்க.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செலிபிரிட்டி நியூஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனல் செலிபிரிட்டி டாக்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.